சராசரி மாணவர்களையும் சாதனை படைக்கும் கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் ஸ்கூல் (CBSE), Uthangarai main road, Mathur, Krishnagiri மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இப்பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் சரளமாக ஆங்கிலம் பேச கற்றுத்தரப்படுகிறது. மாணவ மாணவிகள் அனைத்து வகுப்புகளிலும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி. மாணவ மாணவிகளுக்கு மன வலிமையோடும், உடல் ஆரோக்கியத்தோடும், நினைவு கூர்மையோடும் மற்றும் ஒழுக்கத்தோடும் இருக்க நாங்கள் தற்காப்பு பயிற்சி, கராத்தே, பேட்மிண்டன் மற்றும் யோகா போன்ற சிறப்பு வகுப்புகள் சிறப்பான முறையில் கற்றுத்தருகின்றோம். முனைவர் மு. ராசேந்திரன், தாளாளர் இரா. அமுதினி ராசேந்திரன், MS (USA), பள்ளி இயக்குனர் திரு. சூரியமூர்த்தி, எம்எஸ்சி பிஎட், முதல்வர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சராசரி மாணவர்களையும் சாதனை படைக்கும் கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் ஸ்கூல் (CBSE), Uthangarai main road, Mathur, Krishnagiri மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இப்பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் சரளமாக ஆங்கிலம் பேச கற்றுத்தரப்படுகிறது. மாணவ மாணவிகள் அனைத்து வகுப்புகளிலும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி. மாணவ மாணவிகளுக்கு மன வலிமையோடும், உடல் ஆரோக்கியத்தோடும், நினைவு கூர்மையோடும் மற்றும் ஒழுக்கத்தோடும் இருக்க நாங்கள் தற்காப்பு பயிற்சி, கராத்தே, பேட்மிண்டன் மற்றும் யோகா போன்ற சிறப்பு வகுப்புகள் சிறப்பான முறையில் கற்றுத்தருகின்றோம். முனைவர் மு. ராசேந்திரன், தாளாளர் இரா. அமுதினி ராசேந்திரன், MS (USA), பள்ளி இயக்குனர் திரு. சூரியமூர்த்தி, எம்எஸ்சி பிஎட், முதல்வர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சராசரி மாணவர்களையும் சாதனை படைக்கும் கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் ஸ்கூல் (CBSE), Uthangarai main road, Mathur, Krishnagiri மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இப்பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் சரளமாக ஆங்கிலம் பேச கற்றுத்தரப்படுகிறது. மாணவ மாணவிகள் அனைத்து வகுப்புகளிலும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி. மாணவ மாணவிகளுக்கு மன வலிமையோடும், உடல் ஆரோக்கியத்தோடும், நினைவு கூர்மையோடும் மற்றும் ஒழுக்கத்தோடும் இருக்க நாங்கள் தற்காப்பு பயிற்சி, கராத்தே, பேட்மிண்டன் மற்றும் யோகா போன்ற சிறப்பு வகுப்புகள் சிறப்பான முறையில் கற்றுத்தருகின்றோம். முனைவர் மு. ராசேந்திரன், தாளாளர் இரா. அமுதினி ராசேந்திரன், MS (USA), பள்ளி இயக்குனர்.